குண்டாக இருக்கும் அப்படிங்கிற கவலை இனிமே நம்ம மக்களுக்கு தேவையில்லை. கருப்பாக இருக்கும் அப்படிங்கிற கவலையும் இனிமே தேவையில்லை. நம்ம ஒயிட்னிங் ஆக்குற முறையும் ஃபுல் பாடி ஒயிட்னிங் ஆக்குறதும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்ப குறைக்கிறதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ரெடி ஆக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ண நம்ம ரெடியாக இருக்கோம். நான் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கேன், தேடி வர நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஸோ ஸ்லிம் சிவகாசிக்கு ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். ட்ரையல் செக்ஷன் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும். என்னோடய வெயிட் லாஸ் பற்றி நான் வந்து சொல்கிறத விட நீங்கள் என்னை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் ஒவ்வொரு வீடியோலையும் என்னோடய மாற்றங்களை நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ என்னால் நல்லா உணர முடியுது, ஃபீல் பண்ண முடியுது. ஏன் அப்படின்னா என்னோடய ப்ளவுஸ் எவ்வளோ லூஸாக இருக்குது அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது. அப்புறம் நீங்கள் என்னோடய முந்தைய வீடியோக்கள் போய் பாருங்கள், என்னோடய முகம் எவ்வளோ ஜப்பியாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து அதே நேரத்தில் இந்த ட்ரீட்மெண்ட்னால் முகம் கருக்கவோ அல்லது ஏதாவது சைடு எஃபெக்டோ என் உடம்புல ரேச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே வரலை. ஸோ இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பான முறையில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு பெண்களால் மட்டும், ஆண்களுக்கு ஆண்களால் மட்டும். ஆனால் அதற்கு நீங்கள் தேடி வரணும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணணும். ஸோ உங்களை கைட் பண்ண, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க, உங்களுக்கு ப்ராப்பராக டயட் கொடுக்க எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட டயட்டிஷியன் இருக்காங்க. அதே மாதிரி தெரப்பிஸ்ட்டும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நம்ம ஸ்லிம் சிவகாசிக்கு ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். உடல் எடை குறைக்கலாம். கருப்பாக இருக்கும் அப்படிங்கிற கவலை இனிமே கல்யாண பொண்ணுக்கு தேவையில்லை. நம்ம ஸ்லிம் சிவகாசியில் க்ளோயிங் செக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். Thank you so much.